இந்த லாட்டரி சீட்டை விற்கிறான் லாட்டரி பத்தி நன்றா வர்றேன், லாட்டரி சீட்டை விற்கிறான் லாட்டரியுடைய மகிமையை சொல்ல மாட்டான். லாட்டரியை சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே பொம்பளை ஆட விடுவான். இவன் கவனமெல்லாம் அதுலயே இருக்கும். ரெண்டு சேர்ந்து பதியும், அவளும் சேர்ந்து பதிவா. என்ன காட்டுற லாட்டரி சீட்டுக்கு? அதுலயும் இந்த தொப்புல காட்டுறான், அதுலயும் ஒரு டூ பீஸ் டான்ஸ், ரொம்ப அசிங்கமான ஒரு ட்ரெஸ், விளம்பரம் பார்க்க முடியல. அப்ப விளம்பரம் எப்படின்னு சொன்னா அப்புறம் சினிமாவெல்லாம் எப்படி, மற்ற மற்ற காட்சிகள்லாம் எப்படி? ரெண்டு அர்த்தம் வரக்கூடிய பாட்டு, ஆணும் பெண்ணும் கட்டி பிடிக்கக்கூடிய காட்சி. ஏண்டா இதெல்லாம் செஞ்சு தொழில் சம்பாதிக்கிறான அந்த அயோக்கிய சினிமா கூத்தாடி கூட்டம். அவன் தங்கச்சி ஒருத்தர் ரோட்ல இப்படி செஞ்சா ஒத்துக்குருவானா? இந்த ரஜினிகாந்த்ங்கிறவன், இந்த கமல்ஹாசங்கிறவன் அவன் வீட்டு மகளை கடத்திட்டு வந்து ரோட்ல ஒருத்தன் கட்டி பிடிச்சி இந்த மாதிரி படத்தை ஒத்துக்குருவானா? காசுக்காக வேண்டி நம்ம மானத்தோட விளையாடக்கூடிய கேடுகட்ட கபோதிகள் இதை வந்து திணிக்கிறான். இதுக்காக வேண்டி என்ன பண்ணுவான்? ஒரு டான்ஸ் காட்சி வைப்பான், சம்பந்தமே இருக்காது. ஒரு குளியலற காட்சி, ஒரு கற்பழிப்பு காட்சி, ஒரு பம்பரம் விடுற காட்சி, தொப்புள்ள தப்பா ஆம்பளை போடுற காட்சி, இந்த மாதிரி பொம்பளை என்ன தொப்புள்னு காட்டி ஒரு அசிங்கமான முறையில வர்ணிக்கிறான. இந்த மாதிரி கட்டி பிடிச்சி அந்த முத்த காட்சி வரைக்கும் வந்தாச்சு. இந்த அளவுக்கு இருந்தா என்ன ஆகும்? அப்ப சீக்கிரம் அந்த காலத்துல இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணத்தை லேட் பண்ணா இன்னைக்கு பதினஞ்சுல கல்யாணம் பண்ணணும். ஆம்பளைக்கு அப்படி ஆகிட்டாங்க. இவன் எழுதி போடுறான் ஒரு பக்கம், திருமண வயசு இருபத்தி ஒண்ணு, நீ அது மாதிரி நடக்கணும்லடா. பெண்ணின் திருமண வயசு இருபத்தி ஒண்ணு ஆட்டோல எழுதி போடுறிய, நீ பெண்ணின் திருமண வயசு ஏழுன்னு காட்டுற மாதிரி நிகழ்ச்சியில கொடுறியடா. பருவம் வர்றதுக்கு முந்தைய அவளுக்கு கல்யாணம் தேவைப்படுது. அப்படி ஆகிவிட்டாங்க. அந்த அளவுக்கு அசிங்கமான காட்சிகள் இதெல்லாம் Tamil சேனல்கள். கொஞ்சம் அட்வான்ஸா போய் இங்கிலீஷுக்கு போனான்னு வைங்க, அப்படிதான். ஆமா, கொஞ்சம் அட்வான்ஸா போய் இதெல்லாம் Tamil நடக்கிற கூத்து. Tamil சேனல் இந்த சினிமா பாட்டை விட்டா வேற எந்த சனியனும் இல்ல. அந்த பாட்டுகள் நல்ல பாட்டுகளா இல்ல, ரொம்ப அசிங்கம், ரெண்டு அர்த்தம் உள்ள பாட்டு. பூமியில எனக்கு எதிரி உன் புடவைய போல இதுங்கிறான், புடவை தான் எதிரி அவுத்து போட்டு நின்னுட்டீங்கிறான். இதை வந்து ராகத்துல சொல்லி விட்டு போயிடறான், அவன் கேட்டுட்டு இருக்கிறான். ஒரு பொண்ணை பார்த்து அவுத்து போட்டு நில்லுன்னு சொல்றான். அவன் ஒரு பெரிய, அவன் ஒரு எம்ஜிஆர், எம்ஜிஆர்ல சொல்றாரு, ஒரு ரசிக்கிறார். இப்படி வந்து இவங்க கூத்தாடிகள் தங்களை வளப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி உலகத்துல கழிபட்ட பிறவி இவங்க. இந்த சினிமா கூத்தாடி நம்மளை வச்சு பொழப்பு நடத்துறதுக்காக வேண்டி மெண்டலாவே நம்மளை கெடுத்துட்டாங்க. டோட்டல் சமுதாயத்தையும் மெண்டலாவே கெடுத்து குட்டி சுவர் ஆக்கி விட்டாங்க. சினிமானாலதான் இந்த யூடிசிங் ரேக்கிங் நடக்கிறதெல்லாம் என்ன காரணம்? ஒரு பொம்பளை போனா இருபத்தஞ்சு பேர் ரெண்டு பாட்டு படிக்கிறான். இப்படி சினிமாவில காட்டுறான்ல, நேற்று வரைக்கும் திருப்பூர்ல செஞ்சு இழுத்து போட்டு அடிப்பீங்க, சினிமாவில காட்டி உங்களை தயாராக்கிறான். அப்படித்தான் பொம்பளை போனா அப்படித்தான் படிப்பாங்க மெண்டலா. சினிமாவில ஏழு பேரை பார்த்த உடனே நீங்க என்ன பண்ணீங்க? ஆ முஸ்தபா முஸ்தபா, சரி நம்மளும் செய்யலாம்.
என்னடா முஸ்தபா முஸ்தபான்னு படிக்கிறிய திருப்பி திருப்பி அதை உன் மனசுல பதிய வைக்கிறானே, என்ன சொல்ல வர்றான்? நீ வந்து இந்த மாதிரி புதுசா சேர்ற மாணவனை ரேக்கிங் பண்ணு, அதான் அதுக்கு அர்த்தம். யூடிசிங் பண்ணு, பொம்பளை சுத்தி ஆடு, ஒரு பொம்பளை இருபத்தஞ்சு பேர் சுத்தி கிண்டல் அடிக்கிறான். அவன் என்ன செய்யறான்? செருப்பு கட்டு அடிக்கிற மாதிரி காட்டினா திருந்துவான், செருப்பு கட்டு அடிக்கிற மாதிரி காட்டினா அவன் ஒண்ணு சேர்ந்துட்டு ஆடுறான். இருபத்தஞ்சு ஆம்பளை ஒரு பொம்பளை விரட்டிக்கிட்டு இருக்கும் போது மிருகம் கூட செய்யாது. ஒரு மிருகத்துக்கு இருக்கிற உணர்ச்சி இருக்க, ஒரு காளை மாடு ஒரு பசு மாட்டை துரத்து முன்னூறு வந்துச்சுன்னா திருப்பி அடிக்கும் வராத, நான் தனித்தனியா பாத்துக்கிறோம். மிருகத்துக்கு இருக்கிற உணர்ச்சி கூட இல்லாம நம்மளை ஆக்கி கேடு கட்டு பாவிகள் நாசமாக்கி விட்டான. இந்த காலகட்டத்துல திருமணம் தள்ளி போக முடியுமா? தள்ளி வைக்க முடியுமா? எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஆம்பளைக்கும் தெரிஞ்சு பொம்பளைக்கும் தெரியுது. அப்ப ஆம்பளைக்கு கல்யாணம் ஆயிருது எப்படியாச்சு? பொம்பளை என்ன செய்யறா? படிதான்றான். எடுபட்டு போறதுக்கு என்ன காரணம்? அப்ப விபச்சாரங்கள் ஓடி போறா ஓடி போறான்னு நீ நொந்து போறிய, அதுக்கு நீ காரணமா இல்லையா? நீ காரணம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவ கேப்பா, நான் ஓடி போனோட கொதிச்சு வர்றியடா, ஒருத்தன் வந்து எனக்கு வரதட்சணை இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிற தயார்னு முன் வந்தியா? ஓடி போது மானத்துக்காக வேண்டியாவது நீங்க வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ண மாட்டீங்களா? இந்த சமுதாயத்தினுடைய கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக வேண்டியாவது இந்த ஏழை குமர்கள்லாம் எடுபட்டு போகுது, வழி தவறி போகுது, திருமணம் இல்லாத உறவனாரி போய் எதிர்காலத்தை பாழாக்குது, மார்க்கத்தை விட்டு வருங்காலத்தை நாசமாக்கி இது மாதிரி எல்லாம் ஒரு நாங்க எங்க கண்ணால கண்டோம். ஒரு பெண்ணு, காங்கேயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு வேலைக்கு அனுப்புறாங்க. அவன் கொண்டு வந்து இதுல விட்டு போயிட்டான், பாரிமுனையில, மெட்ராஸ்ல. முடிஞ்சு வச்சு கதை. பத்து நாள் வச்சிருந்து பாரிமுனையில விட்டுட்டு போயிட்டான். அது நம்ம அழுவிக்கிட்டு வந்து கடைசியில சொல்லி அதை வந்து ஜாஃபர் பாயிட்ட ஒப்படைச்சு, தமுக மாவட்ட தலைவரை கூப்பிட சொல்லி அவர்களை ஒப்படைச்சு வீட்டுல ஒண்ணு சேர்த்தோம். இது நம்ம கண்ணால பார்த்தோம். எல்லாம் இங்கதான் நடக்குது. எல்லாம் உங்க ஏரியாவுல உங்க பகுதியில் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த மாதிரி எல்லாம் போறதுக்கு என்ன காரணம்? அந்த பொண்ணுடைய வயசு இருபத்தி ஆறு. இந்த பொண்ணு ஓடி போச்சுங்கிறீங்களே, ஆம்பளை கூட இருபத்தி ஆறு வயசு கல்யாணம் இருக்க மாட்டான். அந்த பொண்ணுடைய வயசு இருபத்தி ஆறு. பதினஞ்சு வயசுலயே பதிமூணு பதினாலு வயசுலயே ஒரு பெண்ணு திருமணத்துக்கு தயாராகி விடும் பொழுது பத்து வருஷம் லேட் ஆக்குனா என்ன நடக்கும்? பாப்பா, நம்ம அப்பனுக்கு அந்த வசதி இல்லை, எந்த காலத்துக்கு கல்யாணம் பண்ணி தர போறான்? இவன் சம்பாரிச்சு நம்ம கல்யாணம் ஆகுமா? முன்னாடி மூணு இருக்கு, பின்னாடி மூணு இருக்குது, இந்த குடும்பத்துல பிறந்துட்டோமே, அப்ப என்ன பண்ற? ஓடி போயிருவோம். அம்மா காரி ஊக்குவிக்கிறா, ஓடிப்போ ஓடி, மற்றதான் நடக்கும். அப்பங்காரன் ஊக்குவிக்கிறான், எங்கடா ஓடி போண்டு. அப்ப அப்பன அம்மா ஊக்குவிக்கிற அளவுக்கு நீ வந்து உனக்கு ஆத்திரப்பட்டு புகார் பண்றியே. அப்படி புகார் பண்ணாங்க என்கிட்ட.
புகார் பண்றதுக்கு உனக்கு எப்ப தகுதி வரும்? நீ வரதட்சணை இல்லாம எத்தனை பேர் கல்யாணம் பண்ண தயாரா வந்த? கல்யாண பேச்சு எடுத்த உடனே எவ்வளவு ரூபா தரேன்னு கேட்கிற, நகை கேட்கிற, சொத்து பத்து கேட்கிற, வீடு வாசல் கேட்கிற, தொழில் செய்யறதுக்கு வண்டி வாங்கி கேட்கிற, அது வந்து கடன் கேட்கிற, இப்படி பலவிதமா ஒரு பெண்ணை பெற்றதுக்காக கசக்குன்னு சொன்னா அந்த திருமணம் லேட் ஆகும்போது என்ன ஆகும்? அவனை பிச்சை எடுத்து பாக்குறான், ஊர் ஊர அலைஞ்சு பாக்குறான், பல பேர்த்த கேட்டு பாக்குறான். இப்படியே ஏதோ ஒண்ணுண்டா உதவி செஞ்சிடலாம். மருத்துவ உதவி ஆயிரத்துல ஒரு பையனுக்கு பைபாஸ் பண்ண வேண்டியது உதவி செஞ்சிடலாம். எல்லாரும் நோட்டு தூக்கி கிளம்ப எவன் கொடுக்கறதுங்கிற ஊர்ல உள்ள அம்புட்டு பேரும் நோட்டு எடுத்துக்கிட்டு உதவி கிளம்புனான்னு சொன்னா யார் உதவி செய்வா? பிச்சை வாங்கி நடத்த முடியல. அப்ப இந்த அளவுக்கு விபச்சாரங்கள் பெருகிருச்சுன்னு நம்ம ஆத்திரப்படுறோமே, விபச்சாரம் பெருகுவதற்கு நாம காரணமா இல்லையா? மறுமை நாள்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிறுத்தி நம்மளை விசாரிப்பானே இல்லையா? அந்த விபச்சாரம் பண்ணோன்னு கோவப்பட்டியடா, நீ ஏன்டா வாழ்க்கை கொடுக்க முன் வரல, ஒரு இளைஞனிய முன் வரல? அப்ப நம்ம வாங்குற வரதட்சணையினால என்ன ஏற்படுது? விபச்சாரம் பெருகுது, அதிகமாகுது. இவன் நீங்க வந்து ஒழுங்கா வந்து விபச்சாரம் வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ணக்கூடியவர்களா கொஞ்சம் முன் வந்து பாருங்க. தாய் தடுத்தாலும் நான் வந்து வாங்க மாட்டேன், தாய் வாங்க சொன்னாலும் நான் வாங்க மாட்டேன், தகப்பன் வாங்க சொன்னாலும் நான் வாங்க மாட்டேன், ஊரை திரண்டு வாங்க சொன்னாலும் நான் வாங்க மாட்டேன் முடிவெடுத்து கொஞ்சம் இளைஞ்ச முன்வா. இந்த அவமானம் உனக்கு பேப்பர்ல போடுறானே, இந்த அவமானம் வராது, இந்த கேவலம் வராது, ஒரு எடுபட்டு போற கேஸ் இருக்காது, எல்லா ஏழை குமர்களுக்கு வாழ்க்கை கிடைச்சு போயிடும். நான் அந்த முன் வந்து இன்னும் சொன்னா அந்த அளவுக்கு தயாரா இருக்கிறாங்க. நொண்டி முடமா இருந்தாலும் கட்டிக்கிற தயாரா இருக்கிற அளவுக்கு எல்லாம் பெண்கள் இருக்கிறாங்க. அப்படி ஒண்ணு கிடைக்காம ஓடுது. ஒரு நொண்டி முடத்துக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம், கையெழுத்து போட தெரியாதவனுக்கெல்லாம் ரெண்டு லட்சம், இப்படி எல்லாம் போய்கிட்டு இருந்தா என்ன ஆகுறது? அப்ப இதை நீங்க யோசிச்சு பார்க்கணும். அப்ப விபச்சாரத்தை ஒழிக்கிறதா இருந்தா முதல்ல வேலைக்கு அனுப்புறதை நீங்க நிப்பாட்டணும். ரெண்டாவது நிப்பாட்ட வேண்டியது என்ன? இந்த சமுதாயத்துல வரதட்சணை நிப்பாட்டி ஆகணும். வரதட்சணையினாலதான் இந்த விபச்சாரமே நடக்குது, பெரும்பாலும் நடக்குது. மூணாவது ஒரு காரணம் இருக்குது, உங்க பகுதியில் இல்ல, வேற வேற பகுதி. உங்க பகுதியில் இருக்கிற வெளிநாட்டுக்கு ஒரு பழக்கம்லாம் இருக்கா? இல்ல. சில பகுதிகள் என்ன பண்றாங்க தெரியுமா? கல்யாணம் பண்ணிவிட்டு பத்து நாள் பொண்டாட்டியில இருந்துட்டு வெளிநாட்டுக்கு போயிடறான். அஞ்சு வருஷம் கழிச்சு வர்றான், ஏழு வருஷம் கழிச்சு வர்றான், பத்து வருஷம் கழிச்சு வர்றான். அப்ப அவளுக்கு உணர்ச்சி இல்லையா? அப்ப அவளுக்கு ஆசாபாசம் இல்லையா? உன்னை பத்து வருஷம் போறதுக்கு உனக்கு எந்த மார்க் அனுமதிக்குது? இந்த நேரத்தில் சம்பாதிக்க கூடாதா? அப்ப இளமைய அந்த அழகை எல்லாத்தையும் தொலைச்சி நாசமாக்கிவிட்டு பத்து வருஷத்துக்கு பிறகு வந்தான்னு சொன்னா அந்த மாதிரி பகுதிகளிலையும் விபச்சாரம் நடக்குது. எந்த ஊர்ல வரதட்சணை வாங்கலையோ, எந்த ஊர்ல பெண்களை வேலைக்கு அனுப்பலையோ, எந்த ஊர்ல கல்யாணம் பொண்டாட்டி விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போகலையோ, அந்த ஊர்ல நடக்கலையே. இரையச்சம் இல்லாத ஊர்களா இருந்தாலும் நடக்கல.
இரையச்சம் வணக்க வழிபாடு இல்லாத ஊரா இருந்தாலும் அங்க நடக்கல, இந்த மாதிரி அசிங்கங்கள் நடக்கல. அப்ப காவலர்களாக அவன் சரியா இருக்கும் போது கள்ளம் பெருசா காப்பம் பெருசான்னு கேட்பாங்க. நீ காவலன் ஒழுங்கா இருந்தேன்னு சொன்னா இதெல்லாம் தவிர்க்க முடியும். அப்ப முதல்ல தீர்மானம் என்ன? இந்த மாதிரி விபச்சாரம் நடக்குது, ஓடி போயிடறாங்கன்னு வெக்கப்படுறதுக்கு உனக்கு அருகதை கிடையாது. அப்ப வரதட்சணை வாங்க மாட்டோங்கிற தீர்மானத்துக்கு வரணும். வரதட்சணைக்குள்ள வந்துட்டு ரெண்டு பின்னண சப்ஜெக்டுமா, விபச்சாரமும் வரதட்சணையும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பிணைந்து போன சப்ஜெக்ட்.